ஒரு ஊர்ல ஒரு வியாபாரி இருந்தாராம். அவர் ஒவ்வொரு ஊருக்காய் சென்று அவ்வூரின் சிறந்த பொருட்களை விலைக்கு வாங்கி பின் அவற்றை நல்ல விலைக்கு விற்று பெரும்பணம் சம்பாதித்து வந்தாராம். அவர் நம்பிக்கைக்குரிய உதவியாளர் ஒருவரை தன்னுடன் வியாபாரத்திற்கு அழைத்துச் செல்வதை வழக்கமாக வைத்திருந்தாராம். ஒரு நாள் அவர் ஒரு ஊருக்கு போய் வியாபாரம் செய்ய புறப்பட்டாராம். அந்த ஊர் காட்டுக்கு மிக அருகில் இருந்ததாம். அந்த ஊர் அதிக மரங்களுடன் பச்சை பசேல் என காட்சியளித்ததாம். அத்துடன் அந்த ஊரின் மக்கள் தொகையை விட அதிகமாக குரங்குகள் அங்கே இருந்ததாம். தெருவில் நடந்து சென்றால் நடந்து செல்லும் மனிதர்களை விட அதிகமான குரங்குகள் தெருவில் ஓடிச் செல்லுமாம். வியாபாரி அந்த ஊர் மக்களிடம் இந்த ஊரின் சிறப்பு என்ன என்று கேட்க, அந்த மக்களும் இந்த ஊரின் சிறப்பே குரங்குகள்தான் என பதிலளித்தார்களாம். இப்போது வியாபாரி இந்த ஊரில் என்ன வியாபாரம் செய்யும் பொருளை வாங்கலாம் என யோசித்துவிட்டு ஒரு பெரிய வீட்டை வாடகைக்கு எடுத்தாராம். அங்கே சில வேலையாட்களை வரவழைத்து பெரிய ராட்சச கூடுகள் அமைக்கச் சொன்னாராம். கூடுகள் கட்டும் பணி முடிந்ததும் அந்த ஊரின் மக்களிடம் குரங்குகளை கொண்டு வந்து கொடுத்து பணம் வாங்கிக் கொள்ளலாம் என அறிவித்தாராம் வியாபாரி. ஒரு குரங்கு நூறு ரூபாய்க்கு வாங்கப்படும் எனவும் அறிவித்தாராம். அந்த ஊர் மக்கள் ரோட்டில் திரிந்த குரங்குகளை எல்லாம் பிடித்து வந்தார்களாம். அந்த வணிகன் வீட்டின் முன் பெரிய வரிசையில் காத்திருந்து அவர்கள் பிடித்து வந்த குரங்குகளை கொடுத்து பணம் பெற்று சென்றார்களாம். இப்போது அந்த குரங்குகள் எல்லாம் கூடுகளில் அடைக்கப்பட்டதாம். கூடுகள் நிரம்பி வழிந்ததாம். மறுநாள் கூடுகள் கட்ட தொழிலாளர்கள் அழைக்கப்பட்டு பெரிய பெரிய கூடுகள் கட்ட வேண்டும் என கூறப்பட்டதாம். தொழிலாளிகள் கூடுகள் அமைக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த போது கூடுகளில் அடைக்கப்பட்ட குரங்குகளுக்கு உணவும் அளிக்கப்பட்டதாம். இரண்டு நாள் கழித்து வியாபாரி மறுபடி அந்த ஊர் மக்களிடம், நாளை நீங்கள் பிடித்து வந்து கொடுக்கும் குரங்குகளுக்கு இருநூறு ரூபாய் வாங்கிக் கொள்ளலாம் என அறிவித்தாராம். இப்போது அந்த ஊரில் இருந்த மக்கள் ஊரில் இருந்த அனைத்து குரங்குகளையும் பிடித்து விட்டார்களாம். அப்புறம் மேலும் பணம் பெற விரும்பி ஊருக்கு பக்கத்தில் இருந்த காட்டில் இருந்த குரங்குகளையும் பிடித்து வந்து வியாபாரியிடம் பணம் வாங்கிவிட்டார்களாம். அந்த குரங்குகளும் கூடுகளில் அடைக்கப்பட்டதாம். இப்போது வியாபாரி கூடு கட்டும் தொழிலாளர்களை அழைத்து மேலும் கூடுகள் கட்டச் சொன்னாராம். கூடுகளில் அடைக்கப்பட்ட அனைத்து குரங்குகளுக்கும் உணவும் வழங்கப்பட்டதாம். அதன் பின் இரண்டு நாள் கழித்து வியாபாரி ஊர் மக்களிடம், நாளை நீங்கள் கொண்டு வரும் குரங்குகளில் ஒரு குரங்குக்கு முன்னூறு ரூபாய் வீதம் வழங்கப்படும் என அறிவித்தாராம். அடுத்த நாள் மக்கள் ஊர் மற்றும் பக்கத்து காட்டில் இருந்த அனைத்து குரங்குகளையும் பிடித்து வந்து வியாபாரியிடம் கொடுத்து பணம் பெற்று சென்றார்களாம். ஊரில் எங்கு தேடினாலும் ஒரு குரங்கு கூட இல்லை என்ற நிலை உருவானதாம். அடுத்த நாள் காலை வியாபாரி அந்த ஊர் மக்களிடம், நான் இன்று ஊருக்கு செல்கிறேன், ஐந்து நாள் கழித்து வருவேன். நான் வந்தவுடன் நீங்கள் கொண்டு வரும் ஒவ்வொரு குரங்கிற்கும் ஆயிரம் ரூபாய் தருவேன் என கூறிவிட்டு ஊருக்கு போய் விட்டாராம். அந்த ஊர் மக்கள் ஊர் முழுவதும் மற்றும் காடு முழுவதும் தேடினார்களாம். ஒரு குரங்கு கூட கிடைக்கவில்லையாம். அப்போது வியாபாரி வீட்டிற்கு அருகில் உள்ள வீட்டுக்காரர் வியாபாரியின் நம்பிக்கையான வேலையாளிடம் பேச்சு கொடுத்தாராம். நீங்கள் ஊருக்கு போகவில்லையா என கேட்டாராம். அதற்கு அவர், குரங்குகளுக்கு உணவளிக்க இங்கே இருக்கிறேன் என பதிலளித்தாராம். அதன் பின் பக்கத்து வீட்டில் இருந்தவர், எனக்கு ஒரு குரங்கு விலைக்கு கொடுங்கள் என வேலையாளிடம் கேட்க, அவர், கொடுக்க முடியாது, ஆனால் நீங்கள் எனக்கு நண்பரானதால் கொடுக்கிறேன் என்றாராம். ஒரு குரங்கு எவ்வளவு என பக்கத்து வீட்டுக்காரர் கேட்க, ஐநூறு ரூபாய் என கூறினாராம் வேலையாள். என்னப்பா ஐநூறு ரூபாய் என பக்கத்து வீட்டுக்காரர் கேட்க, ஆமா, நீங்க ரெண்டு நாள் கழித்து இதே குரங்கை ஆயிரம் ரூபாய்க்கு விற்று விடுவீர்களே என பதிலளித்தாராம் வேலையாள். இப்போது சரியென பக்கத்து வீட்டுக்காரர் குரங்கை வாங்கி கொண்டு போய் வீட்டின் தூணில் கட்டி போட்டு வைத்திருந்தாராம். அதை பார்த்த ஊர் மக்கள், எங்கே குரங்கு கிடைத்தது என கேட்க, வியாபாரியின் வேலையாளிடம் ஐநூறு ரூபாய் கொடுத்து வாங்கி வந்தேன் என்று கூறினாராம் பக்கத்து வீட்டுக்காரர். மக்கள் அனைவரும் நாமும் குரங்கு வாங்கலாம் என வியாபாரியின் வேலையாளிடம் கேட்க, அவர் ஐநூறு ரூபாய்க்கு ஒரு குரங்கு என கொடுத்தாராம். மக்கள் ஒவ்வொருவரும் ஐந்து குரங்கு பத்து குரங்கு என தங்களிடம் இருந்த பணத்திற்கு வாங்கி வந்தார்களாம். அதிலும் சிலர் கடன் வாங்கி வந்தும் குரங்கு வாங்கினார்களாம். வியாபாரி வாங்கி வைத்த அனைத்து குரங்குகளையும் ஊர் மக்கள் வாங்கிவிட்டார்களாம். இப்போது கூடுகள் எல்லாம் காலியாகிவிட்டதாம். பின் வேலையாள் அவருடைய உடைமைகளையும் குரங்கு விற்ற பணத்தையும் எடுத்துக்கொண்டு ஊரை விட்டு புறப்பட்டு முன்பே வியாபாரியும் அவரும் பேசியது போல வியாபாரியிடம் சென்று விட்டாராம். நூறு இருநூறு முன்னூறு ரூபாய்க்கு வாங்கிய குரங்குகளை ஐநூறு ரூபாய்க்கு விற்று கொள்ளை லாபம் அடைந்து விட்டாராம் வியாபாரி. எதுவும் வியாபாரத்திற்கு கிடைக்காத ஊரில் சும்மா சுற்றித் திரிந்த குரங்குகளை விலைக்கு வாங்கி பின் அதையே கொள்ளை லாபத்திற்கு விற்று பணம் சம்பாதித்து விட்டார் புத்திசாலி வியாபாரி. நாமளும் நம்ம வாழ்க்கையில இந்த வியாபாரி போல புத்திசாலித்தனமா செயல்பட்டா நம்ம வாழ்க்கையில வெற்றி பெறலாம்ங்கிற உண்மையைத்தான் இந்த கதை விளக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
நம்ம சேனல்ல நிறைய நீதி கதைகள், ஆன்மீக கருத்துக்கள், மோட்டிவேஷன் கான்செப்ட், ரங்கோலி கோலங்கள், கம்பி கோலங்கள், சமையல் குறிப்புகள்னு எல்லாம் தனித்தனி பிளேலிஸ்ட்ல இருக்கு. அதையும் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்மளோட வீடியோ உங்களை உடனே ரீச் ஆகும். நன்றி.